Welcome to Mas Thanjai. நம்ம egg cutlet பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து அதுக்கான குழம்பு செய்ய போகிறோம். அஸ் யூஷுவல் தான், நம்ம வந்து புளிக்குழம்புக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு புளிக்குழம்புக்கு நம்ம வந்து நம்ம பருப்பு பொடி இருக்குல்ல, எங்கள் வீட்டில் பருப்பு பொடி, நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு தேங்காய் கரைச்சி கொஞ்சமாக தேங்காய் போட்டால் போதும், கரைச்சி ஊற்றி அதை குழம்பு கூட்டி வச்சுட்டு அதை தாளிச்சதில் கொட்டி கொதிக்க விட நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கு வந்து முருங்கைக்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் இப்போ வந்து மாங்காய் தான் இருந்துச்சு, ஸோ அதனால் நான் மாங்காய் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எக்கு கட்லெட்டை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்க வேண்டியது தான். ஸோ egg cutlet kulambu, முட்டை அடவாத்து குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெடி பண்ணியாச்சு. கார்த்திக்கு டிஃபன் மார்னிங் செஞ்சு சாப்பாடு கொடுத்தாச்சு. Egg cutlet குழம்புனா ரொம்ப பிடிக்கும் கார்த்திக்கு, ஸோ அதனால் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. Thanks for வாட்சிங்.